வணக்கம் நேயர்களே, A Q S E Group YouTube சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இன்று வெள்ளக்கோவில் ஒழுங்குமுறை விற்பனை கூடத்தில் நடந்த கொப்பரை ஏலம் பற்றிய தகவல். திருப்பூர் விற்பனை குழுவிற்கு உட்பட்ட வெள்ளக்கோவில் ஒழுங்குமுறை விற்பனை கூடத்தில் பதினைந்து பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி இரண்டு செவ்வாய்க்கிழமை நடந்த ஏலத்திற்கு நூற்றி முப்பத்தி ஏழு விவசாயிகள் எழுபத்தி ஓராயிரத்தி நூற்றி நாற்பத்தி மூணு கிலோ தேங்காய் பருப்புகளை விற்பனைக்கு கொண்டு வந்திருந்தனர். அவை நூற்றி முப்பத்தி ஏழு குவியலாக பிரிக்கப்பட்டு திருப்பூர் விற்பனை குழுவின் முதுநிலை செயலாளர் அவர்களின் முன்னிலையில் ஏலம் விடப்பட்டது. இன்று நடந்த கொப்பரை ஏலத்தில் பதினாலு வியாபாரிகள் ஐம்பத்தி ஆறு லட்சத்தி இரண்டாயிரத்தி முன்னூற்றி எழுபத்தி ஆறு ரூபாய்க்கு தேங்காய் பருப்புகளை கொள்முதல் செய்தனர். தரத்திற்கேற்ப ஒரு கிலோ தேங்காய் பருப்பு குறைந்தபட்சம் அறுபத்தி ஆறு ரூபாய் தொண்ணூறு காசுகள் முதல் அதிகபட்சம் ஒரு கிலோ எண்பத்தி ஒன்பது ரூபாய் முப்பது காசுகள் வரை ஏல முறையில் கொள்முதல் செய்யப்பட்டது. தேங்காய் பருப்பு ஏல ஏற்பாடுகளை வெள்ளக்கோவில் ஒழுங்குமுறை விற்பனை கூடத்தின் கண்காணிப்பாளர் திரு சி மகுடீஸ்வரன் அவர்கள் செய்திருந்தார். மேலும் தகவல் அறிய கண்காணிப்பாளர் அவர்களை ஒன்பது ஏழு எட்டு ஆறு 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 ஐந்து ஒன்று ஐந்து இரண்டு என்ற எண்ணில் தொடர்பு கொள்ளலாம். இந்த தகவலை அனைத்து கொப்பரை உற்பத்தியாளர்களுக்கும் கொப்பரை வியாபாரிகளுக்கும் பகிரவும். நன்றி, வணக்கம்.